Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்புலி பருவத்தின் மூன்றாவது பாடல். முதலில் வருவது அம்மனுக்கான வாழ்த்துப் பாடல். மதியே நீ மதிக்குள்ளே மண்டி வரும் மதிப்பில்லா ஞானம் நீ. சுதியே சுதிக்குள்ளே சுழன்று வரும் சொர்க்கத்தின் மூலம் நீ. கதியே நீ கதிக்குள்ளே காவல் தரும் கண்காணா கற்பகம் நீ. நிதியே பதும நிதியே நீ என்னுள் நிலைத்திருக்கும் பதியும் நீயே. தொடர்வது அம்புலி பருவத்தின் மூன்றாவது பாடல். கீற்று மதி என நிலவு தோற்று பருவத்தில் ஒளி கிளர்நுதல் செவ்வி வவ்வி கெண்டை தடங்கணார் எரியிட்டு இறைஞ்சக் கிடந்தும் உடைந்து அமுதம் விண்டு ஊற்று புது வெண்கலை உடுத்து முழு மதியென உதித்த அமயத்தும் அம்மை ஒன்மிகத்து ஒழுகு திரு அழகை கவர்ந்து கொண்டு ஓடினது நிற்க மற்றை மாற்றவளொடும் கேள்வர் மௌலியில் உறைந்ததும் மறைந்து உனை அழைத்த பொழுதே மற்ற இவள் பெருங்கருணை சொற்றிடக் கடவதோ. மண் முழுதும் விம்மு புயம் வைத்து ஆற்று முடி அரசு உதவும் அரசு இளம் குமரியுடன் அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. சந்திரனே, சிறு கீற்று போல் தோன்றும் அந்தி பிறை நிலவு போன்ற ஒளி விளங்கும் நெற்றியின் அழகை கவர்ந்து கொண்டாய். புதிய வெள்ளை ஆடை உடுத்தி வந்த முழுமதி என்று கூறும்படி தோன்றிய காலத்து மீனாட்சி அம்மையின் அழகிய திருமுக அழகை கவர்ந்து கொண்டு ஓடிவிட்டாய். இந்த குற்றங்களோடு இன்னொரு பெண்ணான கங்கையுடன் பெருமான் சடைமுடியிலும் இடம் பிடித்து கொண்டாய். இந்த மூன்று குற்றங்களையும் மறந்து அன்னை உன்னை விளையாட அழைக்கிறாள். இப்பொழுது சாம உபாயம் கூறப்பட்டுள்ளது. கெண்டை மீன்கள் போன்ற பெரிய கண்களை உடைய இளம் பெண்கள் விரைவில் திருமணம் தங்களுக்கு கூட வேண்டும் என எண்ணி நிலாச்சோறு படைத்து எருவிட்டு இறைஞ்சி இளம் பிறையென நிலா தோன்றுகின்ற காலத்தில் ஒளி நிறைந்த நெற்றி அழகை கவர்ந்து கொண்டனர்.
குற்றவாளியான நிலவை அவன் செய்த தவறுகளை மறந்தும் மன்னித்தும் அழைத்தாள் அன்னை. எவ்வளவு பெரிய மனது உடையவளாக இருக்கிறாள். அவளது அருள் திறத்தை எடுத்து கூற இயலுமோ? மீனாட்சி அம்மையினுடைய பெரிய அருள் தன்மையை பற்றி சொல்லவும் முடியுமோ? உலகம் முழுவதையும் பருத்த தன்னுடைய தோள்களில் வைத்து ஏந்துகிறாள் அன்னை மீனாட்சி. முடியரசனாகிய மலையத்துவசன் ஈன்ற இளவரசியான எம் அன்னை மீனாட்சியாகிய குமரி பெண்ணுடன் நிலவே விளையாட வருக. ஆணிப்பொன் மலையாகிய மேரு என்னும் வில்லை உடையவன் சிவபெருமான். அவனும் சேர்ந்த மாணிக்க வல்லியுடன் நிலவே விளையாட வருகவே. பெண்களின் நெற்றிக்கு பிறை நிலவையும் முகத்துக்கு முழு மதியையும் உவமையாகச் சொல்வது மரபு. பிறை நிலவும் முழு நிலவும் அன்னை மீனாட்சியின் அழகை திருடிக்கொண்டு பெற்ற பெருமை அது என்பதால் நீ அன்னையுடன் விளையாட வருவதே சரி என்ற தர்க்கவாதம் கவியின் தத்துவ ஞானமாக திகழ்கிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். கீற்றுமதி இளம்பிறை, ஒளிர்கிளர் நுதல் ஒளிவிளங்கும் நெற்றி, செவ்வி அழகு, வவ்வி கவர்ந்து, கெண்டை தடங்கனார் கெண்டை மீன் கண்ணுடைய பெண்டிர், எரு இட்டு இறைஞ்சும் நெய்வேத்தியம் படையல் வைத்து வணங்குதல், மாற்றவள் சகக்களத்தியான கங்காதேவி, மௌலி முடிச்சடை, ஆற்று தாங்குதல். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
கீற்றுமதி என நிலவு தோற்று பருவத்தில், கீற்றுமதி என நிலவு தோற்று பருவத்தில், ஒளி கிளர் நுதல் செவ்வி வவ்வி, ஒளி கிளர் நுதல் செவ்வி வவ்வி, கெண்டை தடங்கண்ணான் எருவிட்டு இறைஞ்ச, கெண்டை தடங்கண்ணார் எருவிட்டு இறைஞ்ச, கிடந்ததும் உடைந்த முதம் விண்டு, கிடந்ததும் உடைந்த முதம் விண்டு, ஊற்று புது வெண்கலை, ஊற்று புது வெண்கலை உடுத்து முழு மதியென, ஊற்று புது வெண்கலை உடுத்து முழு மதியென, உதித்த அமயத்தும் அம்மை, உதித்த அமயத்தும் அம்மை, உன்முகத்து ஒழுக திருவழுகை கவர்ந்து கொண்டு, உன்முகத்து ஒழுகை திருவழகை கவர்ந்து கொண்டு ஓடினது நிற்க மற்றை, உன்முகத்து ஒழுகு திருவழகை கவர்ந்து கொண்டு ஓடினது நிற்க மற்றை மாற்றவளோடு கேள்வர் மௌலியில் ஊரைந்ததும் மாற்றவளோடு கேள்வர் மௌலியில் ஊரைந்ததும் மறந்துனை அழைத்த போதே மறந்து உனை அழைத்த போதே மற்றிவள் பெருங்கருணை சொற்றிடக் கடவதோ மற்றிவள் பெருங்கருணை சொற்றிடக் கடவதோ மண் முழுதும் விம்மு புயம் வைத்து மண் முழுதும் விம்மு புயம் வைத்து ஆற்றுமுடி அரசு ஆற்றுமுடி அரசு உதவும் அறத்திலும் குமரியுடன் அம்புலி ஆடவாவே. ஆற்றுமுடி அரசுதவும் அரசிலும் குமரியுடன் அம்புலி ஆடவாவே. ஆணி பொன் வெள்ளி புனர் மாணிக்க வல்லியுடன் ஆணி பொன் வெள்ளி புனர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே அம்புலி ஆடவாவே அம்புலி ஆடவாவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது விடை இலச்சினையிட்ட படலம் என்ற திருவிளையாடலாகும். குலபூஷண பாண்டியன் மதுரையை ஆட்சி செய்த போது காஞ்சியை தலைநகரமாக கொண்டு காடு வெட்டிய சோழன் என்னும் அரசன் சோழ நாட்டை ஆட்சி செய்தான். அடர்ந்த காடுகளை திருத்தி மக்கள் வசிக்கும் இடமாக மாற்றியதால் அவன் காடு வெட்டிய சோழன் என்று அழைக்கப்பட்டான். அவன் சிவபக்தனாக திகழ்ந்தான். அவனுக்கு மதுரையில் அங்கையர்கண் அம்மையுடன் அருள் புரியும் சொக்கநாதரை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. நாளுக்கு நாள் சோழனின் ஆவல் அதிகரித்து கொண்டே சென்றது. சொக்கநாதர் சோழனுக்கு தரிசனம் தர விருப்பம் கொண்டார். ஒரு நாள் சோழனின் கனவில் சித்தரின் வடிவில் தோன்றிய சொக்கநாதர், சோழனே, நீ மாறுவேடம் கொண்டு யாருடைய துணையும் இன்றி மதுரை வந்து அங்கையர்கண் அம்மை உடனுறை சொக்கநாதரை வழிபாடு மேற்கொள்வாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார்.
உடனே காடு வெட்டி சோழன் விழித்தெழுந்தான். பகை நாடான பாண்டிய நாட்டுக்கு எவ்வாறு சென்று சொக்கநாதரை வழிபடுவது என்று எண்ணிக்கொண்டிருந்த தனக்கு மாறுவேடத்தில் வருமாறு சித்தர் கூறியதை கேட்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். அன்று இரவே மாறுவேடம் பூண்டு சொக்கநாதரையும் அங்கையர்கண்ணியையும் வழிபாடு மேற்கொள்ள ஆவலுடன் மதுரை நோக்கி புறப்பட்டான் சோழன். சோழன் பல்வேறு நாடுகளையும் ஆறுகளையும் மலைகளையும் தாண்டி இறுதியில் மதுரை நகரின் வடக்கு எல்லையான வைகை ஆற்றினை அடைந்தான். அப்போது வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆதலால் சோழன், பாண்டியன்தான் நம் பகைவன் என்று கருதினால் இந்த வைகையும் நம்மை சொக்கநாதரை வழிபட விடாமல் தடுத்து நம்மை பகைக்கிறதே என்று எண்ணினான். அப்போது சொக்கநாதர் சித்தர் வடிவில் சோழன் இருக்கும் இடத்தை அடைந்தார். வாருங்கள், நாம் இருவரும் வைகையை கடந்து திருக்கோவிலுக்கு செல்வோம் என்று சோழனை அழைத்தார். கனவில் கண்ட சித்தமூர்த்தி நேரில் வரக்கண்ட சோழன் ஆச்சரியமடைந்தான். சித்தமூர்த்தி வைகையை நோக்க வைகையில் வெள்ளம் குறைந்தது. சோழன் பெருத்த ஆச்சரியத்துடன் சித்தமூர்த்தியை பின்தொடர்ந்து சென்றான். சித்தமூர்த்தி வடக்கு மதில் வாயிலை திறந்து கொண்டு சோழனை உள்ளே அழைத்துச் சென்றார். திருக்கோவிலை அடைந்த சோழன் அங்கையர்கண் அம்மையையும் சொக்கநாதரையும் மனம் குளிரக் கண்டு வழிபாடு மேற்கொண்டான். அவனுக்கு சொக்கநாதரை பிரிய மனமில்லாமல் அங்கேயே அமர்ந்திருந்தான். சோழனை பார்த்த சித்தமூர்த்தி, சோழனே, நீ இங்கு இருப்பதை பாண்டியன் அறிந்தால் உனக்கு துன்பம் உண்டாகும். ஆதலால் நீ இப்போது காஞ்சியை நோக்கி உன்னுடைய பயணத்தை ஆரம்பிப்பது நல்லது என்று கூறினார். பின்னர் சோழனை அழைத்து கொண்டு வடக்கு வாசல் வழியாகச் சென்று வைகையின் வடகரையை அடைந்தார். பின்னர் சோழனிடம், உனக்கு நல்ல துணை கிடைக்க பெற்று செல்ல கடவாய் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். பின்னர் திருக்கோவிலை அடைந்த சித்தமூர்த்தி வடக்கு வாயில் கதவினை மூடி அதில் இடபக்குறியை இட்டு கோவிலுள் புகுந்தார். மறுநாள் காலையில் வடக்கு வாயிற்கதவில் இடப முத்திரையும் ஏனைய கதவுகளில் மீன் முத்திரையும் இருப்பதைக் கண்ட காவலர்கள் குலபூஷண பாண்டியனிடம் இது பற்றி தெரிவித்தனர். இதனை அறிந்த பாண்டியன் சொக்கநாதரிடம் முறையிட்டு வேண்டினான். இரவில் குலபூஷண பாண்டியன் கனவில் சொக்கநாதர் தோன்றி, உன்னைப் போலவே காடுவெட்டி சோழனும் என்னுடைய பக்தன். அவன் எம்முடைய தரிசனம் வேண்டினான். அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற மாறுவேடத்தில் அவனை வரச் செய்து திருக்கோவிலின் வடக்கு வாயிற் வழியாக உள்ளே அழைத்துச் சென்று வழிபாடு மேற்கொள்ளச் செய்து காஞ்சிக்கு திரும்பி அனுப்பினோம். இறுதியில் வடக்கு வாயிற் கதவிற்கு இடப இலச்சினை இட்டு மூடினோம். சோழனின் பக்தியை எடுத்துரைக்கவே இவ்வாறு செய்தோம் என்று கூறினார்.
இதனை கேட்டதும் பாண்டியன் விழித்தெழுந்தான். இது சோமசுந்தரரின் திருவிளையாடல் என்று அனைவருக்கும் அறிவித்தான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்புலி பருவத்தின் மூன்றாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.